بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. قال نبينا صلى الله عليه وسلم: لا يلدغ المؤمن من جحر واحد مرتين، أو كما قال عليه والصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. எல்லாம் வல்ல அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் அவர்களது துஆ என்னும் அருளாசியும் சிறப்பான இந்த நிகழ்வினில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நமது சந்ததியினர் மீதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு சிவகாசி மாநகர ஜமாத்துல் உலமா சபையின் சார்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த சமூக விழிப்புணர்வு நிகழ்ச்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய தலைவர் அவர்கள் உள்ளிட்ட முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பள்ளி ஜமாத் நிர்வாகிகள், தலைவர் பெருமக்கள், கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்ற சலாமத்தோடு, இந்த நூற்றாண்டினுடைய மிகச்சிறந்த ஆலிம், மிகச் சிறந்த ஆளுமை என்று இஸ்லாமிய உலகத்தினால் கொண்டாடப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு மேன்மை மிக்க மிகச் சிறந்த ஒரு ஆளுமையாக இருந்து வாழ்ந்து மறைந்த டாக்டர் யூசுப் அல் கர்தாவி அவர்கள் இப்படி ஒரு வார்த்தை சொல்வார்கள்: ஒரு சமூகத்தினுடைய அழிவு என்பது அந்த சமூகம் வாழக்கூடிய மண்ணை போர் செய்து பிடித்து அவர்களை அடிமைப்படுத்தி அல்லது அவர்களை கொன்று குவித்து அவர்களை இல்லாமல் ஆக்கி அவர்களை அழிப்பது என்பது அது சாதாரண விஷயம்தான். ஆனால் அதைவிட பெரும் ஆபத்து என்னவென்றால் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை ஆக்கிரமிப்பு இருக்கிறதே, அது பெரும் ஆபத்து என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஒரு சமூகத்தை அழிக்க வேண்டும் என்றால் அதில் போர் செய்துதான் அழிக்க வேண்டும் என்பதல்ல, சிந்தனை ஆக்கிரமிப்பு செய்தாலே போதுமானது. அந்த சமூகம் தானாக தன்னுடைய சுயத்தை, தனது அடையாளத்தை, தனக்கென்று இருக்கக்கூடிய சுய கௌரவத்தை இழந்து போய்விடும். இது பேராபத்து என்பதாக சொல்லி காட்டுவார்கள். இந்த வார்த்தை 100க்கு 100 சரியான உண்மை என்பதை யதார்த்த வாழ்வினுடைய நிகழ்வுகள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது.
இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரினுடைய சிந்தனை ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மாடலுக்கு அல்லது ஏதோ ஒரு டிசைனுக்கு அடிமைப்பட்டு போய்விட்டது. அதில் இஸ்லாமியர்களும் விதிவிலக்கு அல்ல என்பது நாம் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். காலையில் எழுந்து அவர் விளக்கக்கூடிய பல்பசை முதற்கொண்டு அவர் அன்றாட நிகழ்வுகளில் அவருடைய வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருட்களிலும் அவருடைய தலைமுடி வெட்டுவதனுடைய ஹேர் ஸ்டைல் இருந்து அவர் ஆடை அணியக்கூடிய டிரெஸ் கோட்டில் இருந்து அவர் உண்ணக்கூடிய உணவினுடைய வகைகளில் இருந்து இரவில் அவர் தூங்க செல்வதற்காக வேண்டி அவர் போடக்கூடிய குட் நைட் வரை யாரோ டிசைன் பண்ணி கொடுக்கப்பட்டு யாராலோ சொல்லப்பட்ட ஒன்றை அவர் அங்கீகரித்துக் கொண்டு ஒரு அடிமையினுடைய ஆக்கிரமிப்பு, சிந்தனை அடிமையாக சிந்தனை ஆக்கிரமிப்பில் இன்றைய உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் இஸ்லாமியர்களும் உட்பட்டு போய்விட்டார்கள். முஸ்லிம்களில் கூட தீன்தாரிகள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கூட சொல்வதெல்லாம் நியாயம்தான், யதார்த்த உலகத்திற்கு இது சம்பந்தம் இதை நாம் நடைமுறைப்படுத்த முடியாது, யதார்த்த உலகம் இதற்கு வேறாக இருக்கிறது என்பதை நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொண்டு இதெல்லாம் இஸ்லாம் சொல்லக்கூடிய நடைமுறைகள் எல்லாம் சரி, ஆனால் இன்றைய உலகத்தினுடைய யதார்த்தம் எப்படி இருக்கிறது, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நாமும் ஒரு வகையில் சிந்தனை அடிமைகளாகவே வாழ்ந்து கொண்டு காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றோம். இது இன்றைய சமூகத்தினுடைய பெரும் ஆபத்துகளில் பேராபத்து. அது தாய்மார்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் வளர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, ஆலிமாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, வளரும் பருவத்தில் இருக்கக்கூடிய சிறார்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தனது சிந்தனையை வேறு பக்கம் ஒன்றுக்கு அடிமையாகி போய்விட்டால் அது பெரிய ஆபத்து என்பது கடந்த காலம் அல்ல, எதிர்காலத்தினுடைய நிகழ்காலத்தினுடைய நிகழ்வுகளும் நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் ஏகத்துவ பிரச்சாரத்தை ஆரம்பிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமக்கு தெரியும், மக்காவில் எண்ணில் அடங்காத பாவங்கள் நிறைந்து கிடந்திருந்தன. எல்லா வகையான பாவங்களுடைய கூடாரங்கள் அன்று மக்காவாகத்தான் இருந்தது. எல்லா வகையான பாவங்களை செய்யக்கூடிய மக்களாக அன்றைய குறைஷிகள் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் கையில் எடுத்தது ஒவ்வொரு பாவமாக சொல்லி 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 திருத்த வேண்டியதல்ல. அவர்களுக்கு முதலில் ஏற்படுத்தியது சிந்தனை மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். இது கூடாது என்பதை மனம் ஒப்புக்கொள்ள செய்ய வைத்தார்கள். அதனால் தான் அந்த மக்கள் சில உணவு ஹராம் என்றிருந்தாலும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாலும் துப்பினார்கள். மது ஹராம் என்று வந்தது, குடித்துக் கொண்டிருந்த மதுவை கீழே கொட்டினார்கள். வாயில் வைத்திருந்ததை துப்பினார்கள். அதை பயன்படுத்திய பாத்திரங்களை கூட உடைத்து எறிந்தார்கள். வட்டி ஹராம் என்று வந்தது, வட்டியை மட்டுமல்ல முதலையும் சேர்த்து தள்ளுபடி செய்துவிட்டு போனார்கள்.
அவர்களுக்கு முதலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய முதல் விதை எதுவென்றால் அவருடைய சிந்தனை மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். சர்வலோக நிவாரணி தீன் தான் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்தார்கள். எப்பொழுது இதிலிருந்து இந்த சமூகம் மாறியதோ அப்பொழுதே இதனுடைய தோல்வியினுடைய முகம் ஆரம்பமாகிவிட்டது. இது சும்மா வார்த்தைக்காண்டி சொல்வதாக அல்ல. இன்றைய ஸ்பெயின், அன்றைய இந்துலுஸ், 800 ஆண்டு இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த பெரும் பேரரசை வீழ்த்துவதற்காக வேண்டி கிறிஸ்துவ உலகம் என்னென்னலாமோ சரி செய்தது. அதில் ஒன்று என்னன்னா, ஸ்பெயினினுடைய மக்களுடைய சிந்தனையினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்பதை உளவு பார்ப்பதையும் ஒரு வேலையாக வைத்திருந்தது. ஸ்பெயினில் இருக்கக்கூடிய குறிப்பாக இளைஞர்களுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, அதை வைத்து அவர்களை நாம் வெற்றி கொள்ள முடியும் என்பதை அவர்கள் நினைத்திருந்தார்கள். பள்ளிவாசலில் 2 இளைஞர்கள் அழுது துஆ செய்து கொண்டிருந்தார்கள். இந்த கிறிஸ்துவ உலகத்தினுடைய உளவாளிகள் அந்த 2 இளைஞர்களையும் அழைத்து கேட்கிறாங்க, நீங்க ஏன் அழுது அழுது துஆ செய்யறீங்க? என்னுடைய தாயிடம் நான் கேட்டேன், நான் போருக்கு சென்று ஷஹீதாகணும் நான் கேட்டிருந்தேன். என்னுடைய தாய் ஒரு கண்டிஷன் வச்சிருக்கிறாங்க, ஒரு நிபந்தனை வச்சிருக்கிறாங்க, நீ குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிலாக ஆன பிறகுதான் நீ போருக்கு செல்ல வேண்டும், அங்கு ஷஹீதானால் ஹாஃபிலுடைய தாய் என்ற பெருமை எனக்கு நாளை மறுமையில் கிடைக்கும், அதனால நான் சீக்கிரம் ஹாஃபில் ஆகணும்னு எல்லாரும் துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதன் மூலம் நான் போருக்கு போவேன், நான் ஷஹீத் ஆகுவேன். உளவுத்துறை ரிப்போர்ட், அந்த உளவுக்கு வந்து அந்த உளவாளிகள் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, இந்த மக்களை உங்களால் வெற்றி கொள்ள முடியாது. காலம் கடந்தது, அவர்களுடைய முயற்சியில் தோல்வி அடையவில்லை. மீண்டும் ஸ்பெயினில் அதை மற்ற உளவாளிகளை வைத்து உளவு செய்தார்கள். அப்பொழுதும் சில இளைஞர்கள் அல்லாட்ட அழுது துவா செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை காட்சியை காணுகின்றார்கள். ஏன் அழுகுறீங்க? எனக்கு இந்த பெண்ணை பிடிச்சிருக்கு, யா அல்லாஹ் எனக்கு அந்த பெண்ணை திருமணம் முடிச்சு கொடுன்ட்டு நான் அல்லாட்ட அழுது அழுது துவா செய்யறேன் அப்படின்னு உடனே அந்த உளவாளிகள் சொன்ன செய்தி ரிப்போர்ட் என்னன்னா, இப்ப நீங்க ஸ்பெயின் மீது போர் தொடுக்க முடியும், உங்களால ஸ்பெயினை வென்றெடுக்க முடியும். ஏனென்றால் இவர்களுடைய சிந்தனை மாறி போய்விட்டது. அப்போ ஒரு சமூகத்தினுடைய முதல் வெற்றியினுடைய துவக்கம் எதுவென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்ட விதை அவர்களுடைய சிந்தனையை மாற்றினார்கள். ஒரு சமூகத்தினுடைய தோல்வியினுடைய துவக்கமும் எதுவென்றால் சிந்தனை மாறி போனதுதான். இஸ்லாமியர்கள், குறிப்பாக தாய்மார்கள், தங்களது பிள்ளைகளிடத்தில் சொல்லி வளருங்கள், உனது எந்த நாகரிகம், இன்றைய உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த டிசைனும் எந்த நாகரிகம் எந்த ஃபேஷனும் உனக்கு வெற்றியை தராது. இஸ்லாத்தினுடைய ஃபேஷன் தான் உனக்கு காலத்திற்கும் வெற்றியை தரும் என்பதை சொல்லி வளருங்கள். வியாபாரிகள், பொருளாதாரத்தில் வளர்ந்தவர்கள் இதே நிலையை, இஸ்லாமிய பொருளாதாரம் தான் எனக்கு சிறந்த பொருளாதாரம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பெரியவர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லிக் கொடுத்த வாழ்க்கையை பேணுங்கள். தாய்மார்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய வெற்றியை சிந்தனை மாற்றத்திலிருந்து கொண்டு வருவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு இந்த நிகழ்வை ஒரு விதையாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.